ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பரிசுத்த ஆவின்னா யாருன்னு பார்க்கலாம். கிறிஸ்தவத்தை பொறுத்த வரைக்கும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இந்த மூணு பேரும் கடவுளோட அங்கங்கள்னு சொல்லுவாங்க. மூணு சேர்ந்தது கடவுள், தனித்தனியாக கிடையாது. மூணு சேர்ந்தது ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த யாவே இல்லைன்னா ஜெஹோவான்னு சொல்லக்கூடிய அந்த ஓல்டு டெஸ்டமெண்ட் டெஸ்டமெண்ட் அதாவது பழைய ஏற்பாட்டில் உள்ள கடவுளோட பெயர். ஸோ பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரும்? எனக்கு ஞாபகம் வரக்கூடியது, சிலவங்க பரிசுத்த ஆவி வந்து சத்தம் போடுவாங்க. நம்ம ஊரில் ரொம்ப காமனாக நடக்கும், சத்தம் போட்டு துள்ளுவாங்க. ஓ ஓ ஓ அல்லேலியோ அல்லேலியோன்னு சத்தம் போட்டு துள்ளுவாங்க இல்லையா? அது வந்து பரிசுத்த ஆவியில் வந்து துள்ளுறது கிடையாது. ஃபஸ்ட்டு இது எது பரிசுத்த ஆவி இல்லைங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இது வந்து பரிசுத்த ஆவி கிடையாது. பரிசுத்த ஆவி இது இது வந்து எதுக்கு கூடலாம் கம்பேர் பண்ணலான்னா, சில ஹிந்து கோயில்லையும் நல்லா கொட்டடிக்கும்போது சில சிலவங்களுக்கு சாமி வரும் தெரியுமா, நல்லா ஆடுவாங்க. அந்த மியூசிக் எப்போ ஸ்டாப் பண்ணுறோமோ சாமி போயிடும். அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த ஒரு ஹை பிச்சில் உட்காந்து பாட்டு பாடி வந்து என்ன சொல்கிறது, கிளாப் பண்ணி பண்ணும்போது ஆட்களோட மைண்ட் செட் வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு போகும். அதையும் பரிசுத்த ஆவியும் கம்பேர் பண்ணக்கூடாது. இது டெஃபினட்டாக பரிசுத்த ஆவி அப்படிங்கிறது கிடையாது. ஏன் கிடையாது? எதுன்னு கிடையாதுன்னு சொல்லியாச்சு, ஏன் கிடையாதுன்னு சொல்லணும். பரிசுத்த ஆவியில் ஆவியின் கனிகள் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலலாம் படிச்சிருக்கோம். ஆவியின் கனிகள் ஒ ஒன்பது: அன்பு, பொறுமை, சாந்தம், மகிழ்ச்சி, இச்சை அடக்கம், சமாதானம், இந்த மாதிரி நிறையா அவுட்கம்ஸ் சொல்லுவாங்க. அவுட்கம்ஸ்னால் பரிசுத்த ஆவியினால் ஒரு ஆள் வந்து நிரப்பப்பட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு இந்த மாதிரி உள்ள பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்கும். பெனிஃபிட்ஸ்னால் அவங்களோட கேரக்டர் கேரக்டர் வந்து இந்த மாதிரி நல்ல குணங்களை காணிக்கும். ஸோ பரிசுத்த ஆவி நமக்கு வர்றதுனால நிறைய காசு வரும், பணம் வரும், நல்ல ஹெல்த்து வரும் அப்படின்னு எல்லாம் அதில் சொல்லலை. ஆனால் ஒரு மனுஷனோட கேரக்டரில், கேரக்டர்னால் என்ன சொல்கிறது, இந்த அன்பு, சாந்தம், பொறுமை, மகிழ்ச்சி, இது இதெல்லாம் வந்து என்ன கேட்டகரியில் போடுவீங்க? அந்த இதெல்லாம் தான் பரிசுத்த ஆவியினுடைய பெனிஃபிட்ஸ். ஸோ இப்போ அது வந்து பரிசுத்த ஆவி கிடையாதுன்னு சொல்லியாச்சு. எது இந்த சத்தம் போட்டுட்டு இருக்கிறது.
பரிசுத்த ஆவி அப்படின்னா யாருன்னு தெரியணும்னா ஃபஸ்ட்டில் அவர் எங்கே இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கணும். பரிசுத்த ஆவி ஃபஸ்ட்டில் ஞாபகம், கடவுள் எங்கேயோ இருக்கிறாரு. இந்த பரிசுத்த ஆவி வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளாலையும் இருக்குது. இது ஃபண்டமெண்டலாக தெரிஞ்சிருக்கணும். நிறைய கிறிஸ்டியன்ஸுக்கு இது கூட தெரியாது. பரிசுத்த ஆவி ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளாலையும் இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் ஆவியானவர் உங்களுள்ளே வாசம் பண்ணுகிறார் என்றும் அறியீர்களா? The spirit of God lives in you. சரியா? ஸோ இப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் உள்ளாலையும் பரிசுத்த ஆவி இருக்கிறாரு. இது வந்து அப்படியே நீங்கள் தலை, நான் இது நானாக சொல்லலை, பைபிளில் உள்ளதை நான் சொல்கிறேன். அப்படியே உங்கள் தலையில் வச்சுக்கோங்க. சரியா? பரிசுத்த ஆவி உங்கள் கூடாலேயே இருக்கிறார். இவர் நம்ம கூடால இருக்கிறது எதுக்கு? அதுவும் நமக்கு வந்து தெரியணும். எதுக்குன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து நிறைய சொல்லியிருப்பார், நான் போகிறேன், நான் போயிட்டு ஒரு பரிசுத்த ஆவியை உங்களுக்கு ஒரு தேற்றரவாளன்னு சொல்லியிருப்பார், உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், அவரும் உங்களுக்கு கூடாலே இருந்து உங்களுக்கு தேவையானது எல்லாமே சொல்லி தருவார். இந்த பரிசுத்த ஆவி நமக்கு கூடால இருந்து என்னதெல்லாம் பண்ணுறார் அப்படின்னு சொல்லி பைபிளில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா நிறைய டியூட்டிஸ் உண்டு பரிசுத்த ஆவிக்கு. தேற்றரவாளன், இல்லைன்னா ஒரு கைடு, ஒரு டீச்சர், ஒரு ரிவீல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆள், ஒரு ரிமெம்பரன்சர் அதாவது ஞாபகப்படுத்தக்கூடிய ஆள், இப்படி பல ரோல்ஸை வந்து இந்த பரிசுத்த ஆவி நமக்கு உள்ளால இருந்து பண்ணிட்டு இருக்குது, பண்ணிட்டு இருக்கிறாரு. இது என்ன சொல்கிறது, ஹிந்துயிசம் அது வேற, கிறிஸ்டியானிட்டி வேறு. ஏன்னா இங்கே ஜீசஸ் கிரைஸ்ட், இங்கே வந்து சிவன் அப்படின்னு நம்ம பார்த்தாச்சுன்னா இதில் ஒரு நாளாக நம்ம போய் சேர வேண்டிய இடத்துல சேர மாட்டோம். ஹிந்துயிசத்துலேயும் இதுதான் சொல்கிறாங்க, இதே இதை தான் ஹிந்துயிசத்துலேயும் சொல்கிறாங்க, கிறிஸ்டியானிட்டிலையும் இதே தான் சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறத ஒழுங்காக சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், சர்ச்சுக்கு போய் என்ன பண்ணுறோம்? எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் போகிறோம். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸசைஸ் மாதிரி எழும்பி நின்று ஒரு நாலு பாட்டு பாடுவோம், உட்காந்து ஒரு நாலு ஜெபம் பண்ணுவோம், பாஸ்டர் ஏதாவது பேசுவார், அதை கேட்டுட்டு வீட்டுக்கு வருவோம். இந்த பரிசுத்த ஆவி நமக்கு உள்ளால இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டெப் என்ன? ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போ நார்மலாக உள்ள சர்ச்சில் நடக்கக்கூடியதை நான் சொல்கிறேன்.
சர்ச்சுக்கு போகிறது கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்காக. சர்ச்சுக்கு எதுக்கு போகிறோம்? சர்ச்சுக்கு போகிறது கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்காக. கடவுளை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இந்த பரிசுத்த ஆவி தான் நமக்கு கடவுளை வெளிப்படுத்துவார். இந்த பரிசுத்த ஆவி கடவுளை வெளிப்படுத்துவார்னா ஃபஸ்ட்டில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது பரிசுத்த ஆவியை. பரிசுத்த ஆவி எங்கே இருக்குது? நமக்குள்ளால. இந்த ஸ்டெப்பில் எந்த விதத்தில் நம்மளோட சர்ச்சில் உள்ள ஆக்டிவிட்டீஸ் ஹெல்ப் பண்ணுதுன்னு நம்ம யோசிக்கணும். ஒவ்வொரு ஆளோட இஷ்டம். நீங்கள் வந்து இதை அந்த ஆங்கிளில் திங்க் பண்ணி பாருங்கள். எந்த விதத்தில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் ஒரு ஆன்மீக தேடலுக்கு இல்லைன்னா கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பரிசுத்த ஆவின்னு சொன்னோம் இல்லையா, இந்த பரிசுத்த ஆவி வேறு எங்கேயுமே இல்லை, நமக்கு உள்ளால் இருக்குது. நமக்கு உள்ளால் இருந்து நம்மளை கண்டினியூஸாக கைட் பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்ம நினைப்போம், இல்லையே நான் கடவுளை எத்தனையோ நாள் தேடி பார்த்துருக்குறேன், கடவுள் என்கிட்ட பேசினது கிடையாது, என்னை யாரும் கைடும் பண்ணது கிடையாது, கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு, நான் தனியாக போயிட்டுருக்கிறேன், இது எப்படி ஆகும் நம்ம வந்து பரிசுத்தாவி என் கூடாலே இருக்காருன்னு சொல்ல முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி வர்றது நியாயம். ஏன்னா அது நார்மல். இந்த பரிசுத்த ஆவி நம்ம கூடால பேசுகிறத தெரியணும்னா ஃபஸ்ட்டில் வந்து நம்ம கேட்கணும். நம்ம கேட்கணுன்னா என்ன சொல்கிறது, நம் சாதா சவுண்டில் என்ன சொல்கிறது, மற்றவங்க கூப்பிடும்போது நமக்கு எப்படி கேட்குது, அதே மாதிரி தான் நம்ம பரிசுத்த ஆவிக்கு காது கொடுத்து கேட்கணும். அது எப்படி கேட்கணுன்னா மற்ற சவுண்டு எல்லாத்தையும் மா மாற்றிட்டு நம்ம மனசில் உள்ள எண்ணங்களையும் மாற்றிட்டு நம்ம மட்டும் இருந்து யாராவது எதாவது சொல்கிறாங்களான்னு கேட்கணும். ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணுன்னா ஒரு காரியம், ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் நினச்சிக்கோங்க. மனசிட்டு நான் என் நான் கடவுளே நான் என்ன பண்ணணும், நீங்கள் வள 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 வளன்னு சொல்லாதுங்க. ஏன்னா இந்த பரிசுத்த ஆவின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த பரிசுத்த ஆவிக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே தெரியும், நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம். ஸோ சும்மா நீங்கள் போய் என்ன டைம் வேஸ்ட் பண்ணாமல், ஓகே எனக்கு இந்த காரியம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, என்ன கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். அப்படி ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடால இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவி உங்களுக்கு உங்களுக்கு புரியும்படியாக ஒரு பதில் தருவார்.
மற்றவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது உங்களுக்கு உள்ளாலேருந்து வரக்கூடிய ஒரு பதில். இந்த பதில் உங்களுக்கு மட்டும் புரியும். அந்த மாதிரி புரியக்கூடிய ஒரு மொழியில தான் பரிசுத்த ஆவி உங்ககிட்ட பேசுவார். ஸோ இந்த பரிசுத்த ஆவிங்கிறது வெளியில் அப்படின்னு கிடையாது. இந்த கேட்கும்போது பரிசுத்த ஆவிக்கிட்ட இப்போ நம்ம பேசணும்னு நான் சொல்கிறேன் இல்லையா, பேசணுன்னா என்ன சொல்லுது, நீங்கள் பய பய பயப்படாதுங்க. அது நார்மல் கிறிஸ்டியானிட்டியில் நார்மலாக பண்ணுறது கிடையாது. ஆனால் இதுதான் வந்து என்ன சொல்கிறது, பரிசுத்த ஆவினால் வழி நடத்தப்படுறவங்க கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி பைபிளில் சொல்லியிருக்குது. ஸோ நீங்கள் கடவுளோட பிள்ளைகள்னால் பரிசுத்த ஆவினால் வழி நடத்தப்படணும். இப்போ நம்ம இப்போ நான் இருக்கிறேன், நான் வந்து நான் எல்லா காரியத்தையும் பண்ணுறேன், நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே நான் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு கூட அட்டாச் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா. இந்த நானை எடுத்துட்டு, அது எடுத்துட்டுன்னு நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஆனால் வந்து அந்த நான் போயாச்சுன்னா அந்த நிலைமையில் புனிதர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கடவுள் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு, இருக்கிறார், இதை உணருவாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த நான் போகிறதுக்கு என்ன பண்ணணும், அது வந்து செல்ஃப் சரண்டர்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஒன்றுமே பண்ணலை, எந்த காரியத்தையுமே நான் பண்ணலை, கடவுள் பண்ணிகிட்ருக்கிறாரு, எல்லாமே கடவுள் பண்ணிகிட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதோட காரணம் வந்து இதுதான். ஸோ பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்கிறது வெளியில் உள்ள சம்பவம் கிடையாது, நமக்கு கூடாலே இருக்கக்கூடியது. கடவுளை அடையிறதுக்கு முன்னாடி கடவுளை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியது வந்து பரிசுத்த ஆவி. அந்த பரிசுத்த ஆவி நமக்கு வர் நிறைய அதில் ஒரு கிஃப்ட் உண்டு. பரிசுத்த ஆவி வரணுன்னா என்ன சொல்கிறது, வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம், கேட்கணும், அவ்வளோதான். கடவுள் பேசுகிறது நம்ம மூ நம்மக்கிட்ட பரிசுத்த ஆவி மூலமாக பேசுகிறத நம்ம கேட்கணும், அது மட்டும்தான். அது கேட்க முடிஞ்சதுன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு விதத்துலேயும் நம்ம பண்ணக்கூடிய எல்லா காரியங்கள்லையும் கடவுள் நம்மளை வழி நடத்துறது தெரிய வரும், சரியா? ஸோ பரிசுத்த இது வந்து கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் கடவுளை அடையிறதுக்கு உள்ள முதல் படி. இதில் நிறைய கிஃப்ட் உண்டு. கிஃப்ட்டுன்னா என்ன சொல்லுது, நடக்கக்கூடியது நடக்க போகிறது வந்து தெரிய வரும். இல்லைன்னா அவங்க வந்து கடவுளுடைய வழி நடத்துறதுனால ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் டீச்சராக மாறுவாங்க. நிறைய நிறைய உண்டு இதில் உள்ள. நீங்கள் மணி, அதாவது எனக்கு காசு வரும் அது வரும் அப்படின்னு பார்த்து இது போகிறது கிடையாது. இது நானுங்கிறது போய் கடவுளுடைய வழி நடத்துகிற நடத்துதலை உணரக்கூடியதை உள்ள வழியாக நான் சொல்கிறேன். உங்களுக்கும் ஒன்றுமே வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம், கே கிடைக்காது. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடியது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நன்றி.